நேரத்தின் அருமை குறித்து அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு சமயம் ஜார்ஜ் வாஷிங்டனுடைய செயலாளர் தாமதமாக அலுவலகத்திற்கு வந்தார். அதை கண்ட ஜார்ஜ் வாஷிங்டன், என்ன சார் இவ்வளவு லேட்டாக வருகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவரது செயலாளர், சார் என்னுடைய வாட்ச் ரிப்பேர், அதனால் தான் லேட்டாக வருகின்றேன் என்றார். செயலாளரின் இந்த பதிலை கேட்ட ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் மிகவும் நிதானமாக பதில் கூறினார். சார், உங்களது வாட்சை உடனே மாற்றுங்கள், இல்லை என்றால் நான் எனது செயலாளரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும் என்று நயமாக எடுத்துரைத்தார். உலகிலேயே நேரத்திற்கு மரியாதை கொடுக்கும் நாடு என்ற பெருமையை இன்று வரை ஜெர்மனி நாடு பெற்றுள்ளது. காரணம், கடந்த நூற்றாண்டில் தொழில் புரட்சி ஏற்பட்ட போது நேரத்திற்கு அலுவலகம் வர வேண்டும் என்று கடுமையாக சட்டம் இயற்றினார்கள். அது இன்றும் பாரம்பரியமாக பின்பற்றி அந்த நாட்டிலே நேரத்தை காக்கின்றார்கள். வாழ்க்கையிலே நேரம் மிக மிக முக்கியமானது. நேரத்தை பயன்படுத்துகின்றவன் வாழ்விலே முன்னேறுவான்.